உங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். மீண்டும் எங்கள் சேனலுக்கு திரும்புங்கள். இன்று நான் உங்களுக்காக ஒரு 10 வருட பழமையான வீட்டை கொண்டு வந்துள்ளேன். இந்த வீட்டை மிக குறைந்த விலைக்கு விற்கும் உரிமையாளர். வீடு மிக பெரியது, ஆனால் விலை மிகவும் சிறியது. முழு வீடும் 1950 சதுர அடியில் கட்டப்பட்டது. வீடு மேற்கு நோக்கி உள்ளது. மிக அவசரமாக பணம் தேவைப்படும் உரிமையாளர் குறைந்த விலையில் வீட்டை விற்கிறார். இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 3 கார்களை நிறுத்தக்கூடிய வாகன நிறுத்துமிடம் உள்ளது. வீட்டின் மொத்த இடம் 4 சென்ட். வீடு பழையதாக இருந்தாலும் அது பிரதான இடத்தில் உள்ளது. இது ஒரு முதல் BHK வீடு. இந்த வீட்டில் ஒரு பெரிய ஹால், சமையலறை, மாஸ்டர் படுக்கையறை உள்ளது. அதில் சித்திரவதை குளியலறை மற்றும் ஒரு பொதுவான குளியலறை உள்ளது. உங்கள் வீட்டை பற்றிய முழு விவரங்களும் எங்கள் டெலிகிராம் சேனலில் கிடைக்கும். லிங்க் கீழே உள்ள விளக்கத்தில் கொடுத்துள்ளேன். தயவுசெய்து வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலுக்கு போய் சேரவும். மணிநேர வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.